திருவண்ணாமலை நினைத்தாலே முக்தி தரும் ஒரு அற்புத தலமாக இருக்கக்கூடிய திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்வதனால என்னென்ன பலன்கள்லாம் நமக்கு கிடைக்கும், இந்த திருவண்ணாமலை தீபத்தோட சிறப்புகள், இந்த மகா தீபத்தோட சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். திருவண்ணாமலை கிரிவலம் செல்வதனால என்னென்ன பிரச்சனைகள்லாம் நம்மளோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் தீரும். ஏன் மற்ற எல்லா ஆலயத்திலுமே கூட கிரிவலம் செல்கிறாங்க, ஆனால் இந்த ஆலயத்தில் மட்டும் கூட்டமானது நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்குது. அதனோட உண்மையான விஷயம் என்ன, இது எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மகா தீபத்தோட சிறப்புகளையும் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரிவலம் செல்வதனால நம்மளோட வாழ்க்கை சிறப்பாக இருக்குங்க. கிரிவலம் அப்படின்னாலே அனைவருக்கும் நினைவிற்கு வருவது திருவண்ணாமலை தலம் தாங்க. திருவண்ணாமலை கிரிவலம் தாங்க ஏராளமானவங்க மேற்கொள்ளும். இதனை திருவண்ணாமலை கிரிவலம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அருணாச்சல கிரிவலம் அப்படின்னு சொல்லுவாங்க. கிரிவலம் செல்வதனால பாவ வினைகள் குறைந்து புண்ணியங்கள் கூடும். தெய்வ அருள் மட்டும் இல்லாமல் சித்த புருஷர்களின் அருளுமே நமக்கு கிடைக்கும். இயற்கையோட நல்லருளையும் நம்மளால் பெற முடியும். அனைத்து கிழமைகளில் அனைத்து திதிகளிலுமே எல்லா நேரத்துலையுமே கிரிவலம் செல்லலாம் அப்படின்னா கூட எந்த கிழமையில் எந்த சமயத்தில் கிரிவலம் சென்றால் என்ன பலன்கள்லாம் கிடைக்கும். 3/12/2025 அன்று பார்த்தீங்களா காலையில் பரணி தீபமும் மாலையில் 6 மணிக்கு மகா தீபமும் திருவண்ணாமலையில் சிறப்பாக ஏற்பட்டதுங்க. இந்த தீபத்தில் சிவபெருமான் அழகாக காட்சி கொடுத்ததார் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே இந்த திருவண்ணாமலை கிரிவலம் பார்த்திங்களா நம்ம சென்றாலே நம்மளோட வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் இருந்தாலுமே குறைய ஆரம்பிக்குங்க. மேலுமே திருவண்ணாமலையில் மழையானது அதிகமாக இருக்குங்க. இந்த அணையாத தீபமானது திருவண்ணாமலையில் மகா தீபத்தில் அழகாக எரிந்து கொண்டே இருப்பது ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் எவ்வளவு மழை கொட்டினா கூட கிரிவலத்தை நாங்கள் நிறுத்த மாட்டோம் அப்படின்ட்டு பக்தர்களோட திருவண்ணாமலை அரோகரா அப்படிங்கிற பக்தர்களோட முழக்கமானது அதிகமாகவே இருந்தது. கிரிவலம் சென்றாலே அனைவருக்குமே நினைவிற்கு வருவது திருவண்ணாமலை தாங்க. திருவண்ணாமலை கிரிவலம் தான் ஏராளமானவங்க மேற்கொள்வது. இதனை திருவண்ணாமலை கிரிவலம் அப்படின்னு சொல்வோம். அந்த வகையில் மழை ஆனாலும் நாம் கிரிவலம் மேற்கொள்ளலாம். திருவண்ணாமலையில் கிரிவலம் வந்த அதே பலனை மற்ற மலைகளை வலம் வந்தாலும் பெற முடியுங்க. திருவண்ணாமலை தவிர பழனி, திருப்பரங்குன்றம், திண்டுக்கல், ரத்னகிரி, சோளிங்கர், வள்ளிமலை, பர்வதமலை, சென்னிமலை, திருமயம் என இப்படி மலைகளானது இருக்கும் இடங்களிலும் கிரிவலம் செல்லும் வழக்கமானது இருக்குது. எங்கெல்லாம் மலை இருக்கிறதோ, மலை மீது ஆலயம் உள்ளதோ அந்த அந்த ஆலயம் முழுவதுமே வலம் வந்து அந்த மலை மீது இருக்கக்கூடிய தெய்வத்தை வணங்கினாலே கிரிவலம் வந்த பலன்களானது முழுமையாக அடைய முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே நம்ம சரியான முறையில் கிரிவலம் செல்வதனால கிடைக்கும் பலன்களை பார்க்கலாங்க. கிரிவலம் செல்வதனால நம்ம பார்த்திங்களா செல்லும்போது பக்தி பாடல்கள் கேட்டுக்கொண்டே செல்லலாம். நமக்கு அந்த பாடல் தெரியும் அப்படின்னா பாடிக்கொண்டே கூட போகலாம்.
எதுவும் தெரியல அப்படின்னா நாமங்கள் மட்டுமாவது சொல்லிக்கொண்டே போகலாம். சிவாலயம் அப்படின்னா சிவாய நமக, ஓம் சிவாய நமக அப்படின்னும், முருகன் கோவில் அப்படின்னா ஓம் சரவண பவ அப்படின்னும், அம்பாள் கோவில் அப்படின்னா ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி அப்படின்னு கூட நீங்கள் சொல்லிக்கொண்டே கிரிவலம் வரலாங்க. மேலுமே கிரிவலம் செல்லும்போது பக்தி பாடல்கள் கேட்டுக்கொண்டே போகிறது ரொம்ப நல்லது. மேலுமே கிரிவலம் செல்வதனால நமக்கு கிடைக்கும் பலன்கள் பார்க்கலாம். பாவ வினைகள் குறைந்து புண்ணியங்கள் நம்மளோட வாழ்க்கையில் கிடைக்க ஆரம்பிக்கும். மேலுமே தீராத பிரச்சனைகள் எல்லாமே தீர இந்த கிரிவலம் நமக்கு உகந்ததாக இருக்குங்க. பாவ வினைகள் குறைந்து புண்ணியங்கள் கூடும். தெய்வ அருள் மட்டும் இல்லாமல் சித்த புருஷர்களோட அருளுமே நமக்கு கிடைக்கும். இயற்கையோட நல்லருளையும் நம்மளால் பெற முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் அனைத்து கிழமைகள் அனைத்து திதிகளும் எல்லா நேரங்களிலுமே கிரிவலம் செல்லலாம் அப்படின்னா கூட நம்ம எந்த கிழமையில் எந்த சமயத்தில் கிரிவலம் சென்றால் முழு பலனும் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். எந்த கிழமையில் கிரிவலம் செல்லலாம்? மேலுமே ஞாயிற்றுக்கிழமை சிவலோக பதவி கிடைக்குங்க. நோய்களானது நீங்க ஆரம்பிக்கும். திங்கட்கிழமையில் நம்ம கிரிவலம் வந்தாவே பாவ கணக்கு குறைந்து புண்ணிய கணக்கு மேலோங்குங்க. செவ்வாய்க்கிழமையில் நம்ம கிரிவலம் வருவதனால கடன் பிரச்சனை தீரும். மேலுமே தீவினைகள் போகும், வறுமை நீங்கும், சகல சம்பத்துகளுமே தேடி வரும், கர்ம வினைகளுமே நீங்க ஆரம்பிக்கும். என்ன நினைத்து கிரிவலம் செல்கிறோமோ அந்த காரியம் உடனே கைகூடுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க இந்த செவ்வாய்க்கிழமையில் கிரிவலம் செல்வதனால. அடுத்ததாக பார்த்தோமா புதன்கிழமையில் கிரிவலம் செல்வதனால கலைகளில் நல்ல வளர்ச்சி கிடைக்கும், மேலுமே மோட்சம் கிடைக்குங்க. அடுத்ததாக பார்த்தோமா வியாழக்கிழமையில் நீங்கள் கிரிவலம் செல்வதனால குரு அருள் கிடைக்கும், ஞான சித்தி ஏற்படும். இந்த ஜென்மம் மட்டும் இல்லாமல் பல ஜென்ம குருமார்களோட ஆசையுமே நமக்கு கிடைக்குங்க. அடுத்ததாக பார்த்தோமா வெள்ளிக்கிழமையில் நீங்கள் கிரிவலம் செல்வதனால செல்வ நலன் கிடைக்கும், வைகுண்ட பெருமை கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தை பெருமை கிடைக்கும். சனிக்கிழமை நாளில் நீங்கள் கிரிவலம் செல்லும்போது பிறவி பிணியானது போகுங்க. வியாபாரத்தில் உச்சநிலை ஏற்படும். நவகிரக தோஷங்கள் இருந்துமே கூட நிவர்த்தி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடு தாங்க இந்த கிரிவல வழிபாடு. மேலுமே கிரிவலத்திற்கு உகந்த திதி அப்படின்னு பார்த்தோமா நம்ம எந்த நேரத்தில் எந்த திதியில் நம்ம கிரிவலம் சென்றால் என்ன பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அஷ்டமி நாளில் நம்ம கிரிவலம் சென்றாலே தீவினைகள் அனைத்துமே நீங்கும். பிரம்ம முகூர்த்த வேளையில் நீங்கள் கிரிவலம் போனீங்க அப்படின்னா விரும்பும் சக்திகளை பெற முடியும். பகல் மாலை வேலை என கிரிவலம் போகிறதுனால தனம் தானியமானது பெருக்கும். இரவு அல்லது நள்ளிரவு நேரம் அந்த டைமில் நம்ம கிரிவலம் செல்லும்போது அஷ்டமா சித்திகளையுமே பெற முடியும்.
அதே மாதிரி அமாவாசை நாளில் நம்ம கிரிவலம் சென்றாலே அருளை வேண்டுவோர் அமாவாசையிலும் பொருளை வேண்டுறவங்க பௌர்ணமியும் கிரிவலம் செல்லலாம் அப்படிங்கிற வாக்குமே கூட இருக்குது. அதனால் சிவனோட அருளை மட்டுமே பரிபூரணமாக பெற வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அமாவாசை நாளில் கிரிவலம் செல்லலாம். நினைத்த காரியத்தை நிறைவேற்றி வெற்றியை தரக்கூடிய அமாவாசையிலையும் கூட நீங்கள் கிரிவலம் செல்லலாம். பௌர்ணமியிலுமே கிரிவலம் செல்லலாம். பௌர்ணமி கிரிவலத்திற்கு என்ன பலன் அப்படின்னு பார்க்கலாங்க. பௌர்ணமி கிரிவலத்திற்கு சிறப்பான பலன்கள் நிறைய இருக்குது. பௌர்ணமி அனைத்து நலன்களையுமே தரக்கூடியது. பௌர்ணமி கிரிவலம் எதை நினைத்து நம்ம செல்கிறோமோ அதை நிறைவேற்றி அத்தனை நலன்களையுமே தரக்கூடியதான் இந்த பௌர்ணமி வழிபாடு. அதுவும் திருவண்ணாமலையில் கிரிவலம் வந்தாலே தீராத பிரச்சனை அனைத்துமே தீரும், 7 ஜென்ம பாவங்களுமே தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. வாழ்நாளில் ஒரு முறையாவது கிரிவலம் செல்ல வேணும். வாய்ப்பு இருக்கிறவங்க மாதத்திற்கு ஒரு முறையாவது கிரிவலம் செல்றது சிறப்பு. மேலுமே அனைத்தையும் இறைவன் நிறைவேற்றி தருவாருங்க. வறுமையின் பிடியிலிருந்து மீண்டும் வாழ்க்கையில் உயர்ந்து நிலைக்கு செல்ல வேணும். ஞானம், செல்வம், வாழ்க்கை என அனைத்திலுமே உயர்வை தரக்கூடியது தான் இந்த கிரிவல வழிபாடு. அனைத்து விதமான பிரச்சனைகளையுமே தீர்க்கும் அற்புத சக்தி கிரிவலத்திற்கு நிறையவே இருக்குது. அதே மாதிரி நம்ம சரியான கிழமையில சரியான திதியில் கிரிவலம் போனால் மட்டும் போதுமா? கிரிவலம் அப்படிங்கிறது புனித ஒரு மலையை சுற்றி வலம் வருதுதாங்க. இது மனதை ஒருமுகப்படுத்தி எதிர்மறை எண்ணங்களை நீக்கி தெய்வ அருளை பெற உதவும். திருவண்ணாமலை போன்ற தலங்களில் சித்தர்கள் தேவர்கள் வலம் வருவதாக நம்பப்படுறதுனால மனிதர்கள் இடப்பக்கமாக இடஞ்சுழியாக வலம் வருவாங்க. மேலுமே பஞ்சாத்திர மந்திரம் அல்லது திருமுறைகளை ஓதி கிரிவலம் செல்வதன் சிறப்பு பலன்கள் கிழமைகளுக்கேற்ப மாறுபடும். மேலுமே ஞானம், வைகுண்ட பதவி, கடன் நீங்குதல் போன்ற பலன்களை எல்லாமே இந்த பெறுவது தான் இந்த கிரிவலத்தோட பலன்கள். அது மட்டும் இல்லாமல் பௌர்ணமி தினம் அப்படிங்கிறது ஆன்மீக ரீதியாக ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாள். இந்த நாளில் நம்ம இறைவனை வழிபடுவது, தியானம் செய்வது போன்ற செயல்கள் ரொம்ப பலன்களை கொடுக்கும். மேலுமே இந்த நம்பிக்கையின் அடிப்படையில் பல பேருமே பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் செல்வதை வழக்கமாகவே கொண்டிருக்காங்க. கிரிவலம் அப்படிங்கிறது ஒரு புனித மலையை அல்லது கோவிலை சுற்றி வருவதை குறிக்கும் ஒரு வழிபாட்டு முறை தாங்க. கிரி அப்படின்னா மலை, வலம் அப்படின்னா சுற்றுதல் என்பது. அதாவது ஒரு புனித மலையை இடத்தை சுற்றி வலம் வருவதே கிரிவலம். கிரிவலம் செய்வதன் மூலம் தெய்வத்தை வலம் வந்து வழிபடுவதாகவும் மனதில் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்களை நீங்கி தெய்வத்தோட அருளை பெறுவதாகவும் நம்பப்படுது. மேலுமே பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் செய்வதற்கான காரணம் என்ன அப்படின்னா, பௌர்ணமி சக்தியின் அடையாளமாக சொல்லப்படுவது. இந்த நாளில் நிலவு ரொம்ப பிரகாசமாக இருக்கிறதுனால இது தெய்வீக சக்தியோட வெளிப்பாடு அப்படின்னு நம்பப்படுது. இதனால் பௌர்ணமி இன்னைக்கு நம்ம கிரிவலம் செல்வதன் மூலம் தெய்வீக சக்தியை நம்மளால் பெற முடியும் அப்படின்னு முழுமையாக நம்பப்படுது. மேலுமே மன அமைதியானது இந்த மாதிரி கிரிவலம் செல்வதனால கிடைக்குங்க.
கிரிவலம் அப்படிங்கிறது ஒரு தியான செயல்பாட்டு. இது மனதை ஒருமுகப்படுத்தி மன அழுத்தத்தை குறைக்க உதவுங்க. பௌர்ணமியின் தெளிவான ஒளியில் கிரிவலம் செய்வது மன அழுத்தம் மற்றும் பதட்டத்தை குறைத்து ஆன்மீக முன்னேற்றத்தை குறைக்கும். நம்மளுடைய உடல்லையுமே ஆரோக்கியத்தை கொடுக்கும். மேலுமே ஆன்மீக வளர்ச்சி, கிரிவலம் ஆன்மீக வளர்ச்சிக்கு ஒரு சிறந்த வழிபாடுன்னே சொல்லலாம். இந்த நம்மை நம் உண்மையான தன்மையோடு இணைக்கவும் நம்மளோட வாழ்க்கையோட நோக்கத்தை கண்டுபிடிக்கவும் உதவும். பாவங்களுமே நீங்க ஆரம்பிக்க நம்ம கிரிவலம் செல்வதனால, பௌர்ணமி நாளில் கிரிவலம் செய்வதனால பாவங்கள் நீங்கி புண்ணியம் நம்மளோட வாழ்க்கையில் பெருகி கொண்டே இருக்கும். என்ன நேயர்களே, இந்த வீடியோவில் கிரிவலம் செல்வதனால கிடைக்கும் நன்மைகள் என்ன, அதுவும் மெயினாக திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்வதனால நமக்கு கிடைக்கும் நன்மைகள் என்ன பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஒவ்வொரு வீடியோஸுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வந்து சென்றடையும். அதே மாதிரி கிரிவலம் நேற்று நீங்கள் சென்றீங்களா? மறக்காமல் உங்களோட கருத்துக்களை எங்கள் கூட கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். All viewers, thank you.